அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் தேர்வில் உள்ள கலைச்சொல் கொடுத்துருந்தாங்களா, இந்த கலைச்சொல் வந்து உள்ள புக் ப்ரூஃப் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த கலைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு எடிஷனாக இருக்கும், பதினாலு புக்கு இருக்கும். அந்த பதினாலு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கலைச்சொல் இருக்கும், சரிங்களா? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கலைச்சொல்லாம் படிக்க முடியுமா நீங்களே சொல்லுங்கள். அப்படி படித்தாலும் இந்த தடவை இங்கேருந்து கேட்டிருக்காங்க, அடுத்த தடவை இங்கேருந்து தான் கேட்பாங்களான்னு என்ன உறுதித்தன்மை இருக்குது? அதுதான் இங்கே நம்ம டிஎன்பிஎஸ்சிட்ட கேட்கும், சரிங்களா? சரி, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கலைச்சொல் கூட நம்ம பதினாலு புக்கு இப்போ கூட படிச்சிருவோம். ஆனால் படிச்சிட்டோம்னா அடுத்த தடவை இங்கேருந்து தான் கேட்பீங்களா? அதுக்கப்புறமும் புக்கு இந்த புக்கோடி முடிஞ்சுதான்னு சார் கேட்டால் இல்லை, இன்னும் புக்கு நிறைய கலைச்சொல் புக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது, இன்னும் கிடைக்கி நிறைய இருந்து இருக்குது. அதில் போய் கேட்டாங்கன்னா என்ன செய்ய, வேஸ்ட் ஆயிரும். இதுதான் நம்ம கேட்கோம். இங்கிலீஷுக்கு ஒரு புக்கில் இருந்து கேட்டீங்க, இங்கிலீஷ்க்கு ஒரு தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கொஸ்டின் ஈஸியாக போடுற மாதிரியும், தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கொஸ்டின் எழுபது கொஸ்டின் தான் போடுற மாதிரியும் கேட்கிங்க. இது என்ன ஒரு நியாயம்? அதுதான் நம்ம கேட்கோம். அங்கே புக்கு புருக்கு பார்த்துடலாம். புவியியலில் வந்து அட்வான்ஸ்னு ஒரு கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன, கடற்கரை இருக்கும், சரிங்களா? இது பாருங்களேன், புவியியலில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்னா கடற்கரை இயக்கம் ஆ அப்படின்னு இருக்குது. இதுதான், சரிங்களா? அதெல்லாம் பாருங்கள் கலைச்சொல், ரெண்டாவது கலைச்சொல், சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் கிளேசியர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பனியாறு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது பாருங்கள், இந்த புக்கில் இருக்கா. அடுத்தா பாருங்கள், பொறியியலில் ஆங்கரேஜ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊன்று தலை, சரிங்களா? இங்கே பாருங்கள், தொழில்நுட்பத்தில் பொறியியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கரேஜ்னா ஊன்று தலை, சரிங்களா? அடுத்த பாருங்கள், அடோரிங் என்ற ஆங்கில சொல்லுக்கு கலைச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ எத்தனை நம்ம கலைச்சொல் பார்த்துருக்கோம்? ரெண்டு, மூணு, சரிங்களா? நாலாவது கலைச்சொல் அடோரிங், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போற்றும், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போற்றுதல் ஆன்சர். அடுத்தா பாருங்கள், விஷுவல் ஸ்கேனர், அதுனா இருந்ததுன்னா இது அஞ்சாவது கலைச்சொல். விஷுவல் ஸ்கேனர்னா காட்புல மேவி, சரிங்களா? காட்புல மேவி அது எங்கே இருக்குன்னா இங்கே பாருங்கள், பொறியியலில் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் ஸ்கேனர்னா காட்புல மேவின்னு இருக்குது. அடுத்த பாருங்கள், மோனோபோலி கண்ட்ரோல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க கலைச்சொல். அப்போ பாருங்கள், இது எதுக்கு ஆன்சர்னா தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. இது பாருங்கள், வணிகவியல் என்று கேட்டிருக்காங்க. மோனோபோலி கண்ட்ரோல்னா தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. ஒயிட் ஹால் வரலாற்றில் ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஒயிட் ஹால்னா என்னென்னா பிரிட்டானிய அரசு அலுவலகம் தான் ஆன்சரு. பாருங்கள், ஒயிட் ஹால்னா பிரிட்டானிய அரசு அலுவலகம். ப்ரீ சென்சார்ஷிப், பொசிஷன், ப்ரிஸ்கிரிப்ஷன், ப்ரீமியம்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் பார்த்துலாம். ப்ரீமியம்னா முனைமம், ப்ரிஸ்கிரிப்ஷன்னா நீடனுபோகம், ப்ரீ சென்சார்ஷிப்னா முன் தணிக்கை. பார்த்தீங்களா? முனைமம், நீடனுபோகம், முன் தணிக்கை, உடைமை எல்லாமே ஆன்சர் இருக்குது, சரிங்களா? பொசிஷன்னா உடைமை, பொசிஷன்னா உடைமை, பொசிஷன்னா உடைமை, இது இருக்கா? எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்குது, சரிங்களா? அடுத்த பாருங்கள், டார்க் ஃபைபர் டிமோன் டார்க்கஸ்ட் டென்சிட்டி அப்படின்னு இருக்குது. டார்க்கஸ்ட்னா மிகு இருள்மை, டார்க் ஃபைபர்னா இருட்டு இலை, சரிங்களா? இப்போ மிகு இருள்மை, இருட்டு இலை, அதை பார்த்தா டென்சிட்டினா அடர்த்தி, பின்னணி நிழல், அதுக்கும் ஆன்சர் இருக்குது, சரிங்களா? டிமோன்னா பின்னணி நிழல், டென்சிட்டினா அடர்த்தி இருக்கா? அடுத்தல பாருங்கள், அபோலியா, அகோமியா, அப்சக்ஸ், அலோபிக்கியா யூனிவர்சல், இதெல்லாம் சீல்கட்டி, உடல் வழுக்கு, மன உறுதி குறைபாடு, தலை வழுக்குன்னு இருக்குது. பாருங்கள், சீல்கட்டி, மன உறுதி குறைபாடு, உடல் வழுக்கை, இங்கே பாருங்க அலோபிக்கியா யூனிவர்சலிஸ் அப்படின்னா வந்து உடல் வழுக்கை இதெல்லாம் இருக்குது, சரிங்களா? Call book, record issue register, paper suit register, fair copy register. அப்போ பாருங்கள், ரெக்கார்டு இஷ்யூ ரிஜிஸ்டர்னால் பதிவுறு வழங்கு பதிவேடு, பேப்பர் சூட் ரிஜிஸ்டர்னால் வரியர் வழக்கு பதிவேடு, கால் புக்குனா மறு கவனிப்பு பதிவேடு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குது, எல்லாமே இருக்குது, சரிங்களா? அடுத்த பாருங்கள், வெட்டரன். இந்த வெட்டரன்னா என்னன்னா அதுதான் இந்த புக்கில் இல்லை, பார்த்தீங்களா? அந்த புக்லேயும் இல்லை. அப்போ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டியும் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது, சரிங்களா? அதுதான் நம்ம சொல்லலாம். ப்ரொபோசல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்குது, கருத்துரு அந்த புக்லேயும் இருக்குது. இரிகேஷன் டெக்னாலஜி நீர்ப்பாசன தொழில்நுட்பம் இதுவும் அந்த புக்லேயும் இருக்குது, சரிங்களா? ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த குறில் எல்லாமே சிலபஸ்லேயும் தான் கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் சரி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குரூப் டூக்கு இதை விடுங்களேன், குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேருந்து சிலபஸ்லேருந்து தான் கேட்பீங்கன்னு சொல்லுவீங்க. இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் வகுப்பு புக்கு கொஞ்சம் வேணால் தொண்ணூறு கொஸ்டின் போட மாதிரி ஈஸியாக கேட்டுருவீங்க. ஆனால் தமிழ் எப்படி போட மாதிரி கேட்கீங்க, சிலபஸ்லேருந்து தான் கேட்கீங்க. அப்போ அவங்களுக்கும் சிலபஸ்லேருந்து கேட்டிங்கன்னா அவங்களும் கஷ்டமாக கேட்கணும்ல, அதுதான் இங்கே நம்ம சொல்ல வருது, சரிங்களா? இப்போ வந்து குறில் நெடில் வேறுபாடுனா இந்த கணம் காணம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா தமிழ் அகரமுதலி புக்கு. நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்பில் அனுப்பி விட்ருப்பேன் அந்த புக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அயற்சொல் அகராதின்னு ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் டவுன்லோட் பண்ணி தான் வச்சுருந்தேன், சரிங்களா? இப்போ இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவை தான், சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்பாட்டில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒளி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புல் சில பேர் நரலுங்காங்க, சில சிமிழ்க்குங்காங்க. திருக்குறளில் புல் சிமிழ் தட்டு அப்படின்னு வரும், ஆனால் அது அந்த மீனிங்கில் வேறு மாதிரி வந்துடும். ஸோ க நம்ம கலைச்சொல்லே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இது கேட்டாங்கன்னாலும் நம்ம அதுவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போயிட்டாங்க, சரிங்களா? இந்த இதெல்லாம் தேவையா? உயிர் சுற்று மேல் உலக்கை விழுந்தா போல் இதெல்லாம் தேவையா? ரொம்ப இது வந்து ரொம்ப தேவைலா, டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸுக்கும் எல்லாத்துக்கும் தேவை, அதனால அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குரூப் டூ ஏல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ப்ரூஃப் போட்டிருப்போம், நம்ம டெலிகிராம் சேனலில் பார்த்து போட்டிருப்போம் பாருங்கள். அந்த புக்லேயும் தான் நம்ம வந்து அப்பமே நான் ஒரு புக்லேருந்து கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன். ஒளி வேறுபாடெலாம் இந்த வியாழம் வியாழம் அந்த வியாழம் வியாழம்லாம் அதை வச்சு தான் ஒரு பா அந்த பாம்பு யானை குதிரை அது வரும், அந்த இதை வச்சு அந்த ஆப்ஷன் எடுக்கலாம், சரிங்களா? இதேமாரி வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா இது ரெண்டுமே வரும். இந்த இடை இடைச்சொல்ல நிறைய கொஸ்டின் கொஞ்சம் கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சு, கொஞ்சம் கொஸ்டின் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு முப்பது கொஸ்டின் கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின் கூட போடலாம், ஆனால் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் சுத்தமாக தெரியாத கொஸ்டின்லாம் இருந்துச்சு. கடன் கழித்தல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேவை, அந்த மரபு தொடருக்கு இது இதெல்லாம் சுத்தமாக தேவையில்லாதது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கில் இருக்குது. இந்த மாணிக்கு மட்டும் இது தமிழ் இலக்கிய அகராதி அப்படின்னு ஒரு புக்கு அகராதி புக்கில் இருக்குது. அப்போ எத்தனை அகராதி தான் படிக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். இதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது படிக்கிறது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் எவ்வளோ காண்டு ஒரு லிமிட் இருக்குது. அளவுக்கு மீறி படிச்சுட்டு நீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சேலரியாக கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு, அதுதான் இங்கே கேக்கு, சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குரூப் டூவில் கேட்டது. அப்போ வியாழம்னு வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு புலி யானைன்னு வரும் தெரிஞ்சு, அப்போ இது மீறி மூணும் வேறு ஏதோ ஒன்று வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எடுத்துடலாம், சரிங்களா? அதுக்கு தான் இதெல்லாம் வந்து நன்னூலில் பிறமொழி சொல் பிரித்து எழுதுக அப்படின்னு நன்னூலில் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு அநியாயம் வேண்டாமா? கலைச்சொல்லில் தான் பார்த்துட்டோம், சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போ இது பார்த்தா தெரிஞ்சால் தான் போட முடியும். இதுக்கெல்லாம் பொருள் தெரியணும் உங்களுக்கு, அப்போ தான் போட முடியும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஸ்பாட்டில் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த இந்த கொஸ்டினுக்குள்ளே புக் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவனோட இவரோட புக் இருக்குல்ல, திவான் பகதூர் பவானந்த் பவானந்தம் பிள்ளையோட தமிழகராதி புக்கு எழுதியிருப்பார். அந்த புக்கில் அப்பெண்டிக்ஸ், அந்த அப்பெண்டிக்ஸ் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுலேயும் தெலுங்கு மொழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு கலைச்சொல்லுன்னு இருக்காது, பதினொன்று தான் இருக்கும். இங்கே முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன கொஸ்டின்னு என்னன்னே தெரில. அது லாஜிக்கும் கிடையாது, இது எதுவும் கிடையாது. இந்த குடி குதிர்தல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குதிர்தல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் பார்த்துனாலும் கூறலாம் யாருனாலும். ஆனால் விடை வந்து பார்த்தீங்கன்னா கூற முடியுமா? அதுதான் இங்கே கேள்வி, அதுதான் இங்கே கேள்வி. இந்த குதிர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலும் இந்த கேள்வி விடை கூறலாம், புத்தகம் பார்த்து கூறலாம், ஆன்லைன்லேயே லைப்ரரி தேடியும் விடை கூறலாம். ஆனால் ஆன்சர் சொல்ல முடியுமா? இப்படிலாம் கொஸ்டின் கேட்டாங்கன்னா இங்கிலீஷ்க்கு இப்படி கொஸ்டின் கேட்பீங்களா சொல்லுங்களேன்? இதுதான் கேள்வி, சரிங்களா? இப்படி இருக்கட்டும். வந்து பார்த்தா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றிணைந்து வந்து பார்த்தா எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கும், சரிங்களா? இது மற்றதுக்கும் ப்ரூஃப் வந்து பார்த்தா இருக்குது, நான் வேணால் போட்டு விடுவேன், சரிங்களா? நன்றி, வணக்கம், தேங்க்யூப்பா, thank you.